ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துபாயில் நடிகை ஸ்ரீதேவியோடைய மரணத்தின் போது என்ன நடந்துச்சு அப்படின்னு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஓப்பனாக பேசியிருக்காரு boney kapoor. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இழந்த ஒரு நடிகை தான் sridevi. நைன்டீன் எயிட்டிஸ் காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு பல மொழிகளில் நடித்து இந்திய சினிமா ரசிகர்கள் வியந்து பார்க்கும்படி கொடி கட்டி பறந்தவங்க தான் நடிகை sridevi. அந்த காலகட்டத்தில் லேடி சூப்பர் ஸ்டாராக வள வந்தவங்க தான் இவங்க. சினிமாவில் ரொம்பவே டாப்ல இருந்தப்பவே நைன்டீன் நைன்டி சிக்ஸில் boney kapoor அப்படிங்கிற பாலிவுட் தயாரிப்பாளரை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. boney kapoor ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர் அப்படின்னாலும் அவர் மேலே இருக்கிற அதீத காதல்னால மறுபடியும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க sridevi. நடிகை sridevi கடந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்போ துபாயில் நடந்த ஒரு கல்யாணத்துக்கு, அதாவது ரிலேட்டிவோடைய கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அப்போ பாத்ரூம்ல இருக்கிற பாத் டப்ல ரொம்பவே மர்மமான முறையில இறந்து கிடந்தாங்க sridevi. இவங்களுடைய இந்த மர்மமான மரணம் ஒட்டுமொத்த இந்திய திரையுலகத்தையே பேரதிர்ச்சியில ஆழ்த்தியது. இப்போ ரீசெண்டா இவருடைய கணவரான boney kapoor இவங்களுடைய மரணத்தை குறித்து ரொம்பவே ஓப்பனா பேசியிருக்காங்க. அப்படி boney kapoor என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸ்ரீதேவியோடைய மரணம் இயற்கையா நடந்ததில்ல, அது தற்செயலா நடந்த ஒரு விஷயம். sridevi இறந்த டைம்ல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் வரை விசாரணை நடந்துச்சு. அந்த சமயத்துல தொடர்ந்து இவங்களுடைய மரணத்தை பத்தியே பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. அதனால மேற்கொண்டு அதை பத்தி பேச வேணாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். இந்திய ஊடகங்கள்ல இருந்து அதிக அளவு அழுத்தம் இருந்ததுனாலதான் இந்த அளவுக்கு விசாரணை மேற்கொண்டதாக அதிகாரிகள் என்கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது ஸ்ரீதேவியுடைய மரணத்துல எந்தவித சந்தேகப்படும்படியான விஷயங்கள் இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த விஷயத்த உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா தான் இவங்களுடைய மரணம் தற்செயலானது அப்படிங்கிற விஷயத்தையே அறிவிச்சாங்க. ஸோ அதனால அவங்களுடைய மரணம் ரொம்பவே தற்செயலா தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு boney kapoor. இதை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.